வணக்கம் அன்பர்களே, வேதாத்திரிய சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்றைய உண்மை விளக்க தத்துவத்தை காண்பதற்கு முன்பாக தவம் இயற்றுவோம். மனதை இயல்பான நிலையில் வைத்துக்கொண்டு அமர்ந்து கொள்ளுங்கள். நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பின. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகர்ஷி அவர்களுக்கு வணக்கம். தவம் சாந்தி தவம். மூலாதாரத்தில் நினைவை செலுத்தி கவனிப்போம். தவ ஆற்றல் உடல் ஆற்றலாக மாறட்டும். மனதை மூலாதாரத்தில் நிறுத்தி கவனித்து தவம் செய்வோம்.
தவத்தை நிறைவு செய்கிறோம். சங்கல்பம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்த்து. அன்பும் கருணையுமாய் எங்கும் நிறைந்துள்ள இறை ஆற்றலினால் எண்ணம், சொல், செயல் திருத்தம் கொண்டு அன்பு, பண்பு, கருணையோடு மக்கள் வாழ வேண்டும். உடல் நலம், மனவளம், பொருள் நிறைவு அடைய வேண்டும். பருவம் வந்த அனைவருக்கும் பிரம்ம ஞானம் கிடைக்க வேண்டும். ஓருலக கூட்டாட்சி, உலக சமாதானம் மலர வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இனி உண்மை தத்துவ விளக்கத்தை காணலாம். நன்றி.
இந்திய மக்கள் தொகை ஆராய்ச்சி குறித்த கணக்குகள் படி இந்தியாவில் மட்டும் ஒரு நாளைக்கு 3300 குழந்தை பிறப்பு நிகழ்வதாக சொல்லுகிறார்கள். அப்படியென்றால் இந்த உலகிலே எவ்வளவு? நீங்களே கணக்கிட்டுக் கொள்ளலாம். இந்த பிறப்பில் ஆண்கள் எத்தனை, பெண்கள் எத்தனை என்பது இயற்கையின் தீர்மானமே ஆகும். மேலும் குழந்தை பிறப்பதே இயற்கையின் கொடைதானே. ஒவ்வொரு நாளும் இத்தனை குழந்தைகள் என்று தீர்மானிப்பதும் இயற்கையே. மனிதனின் முயற்சி ஆண் பெண் கூடுதலோடு நின்றுவிடுகிறது.
பிறகு நிகழ்வதெல்லாம் இயற்கையே.
இந்த குழந்தைகள் பிறப்பு கணக்குகள் படி ஒரு ஆணுக்கு ஒரு பெண் என்பது பொருத்தமில்லாமல் இருக்கலாம். எனினும் பருவ வயதில் ஆண் பெண் ஈர்ப்பும் அதனால் விருப்பமும் காதலும் திருமணமும் இயல்பாக நடந்துவிடும். அவர்கள் இருவரும் வாழ்க்கை அனுபவங்களோடு இன்பமும் பெற்று பகிர்ந்து அடுத்த தலைமுறைகளை உருவாக்க தயாராகி விடுவார்கள். சிலருக்கு மிகச்சரியாக பருவத்தில் வாழ்க்கை துணை அமையலாம், சிலருக்கு தாமதமாகலாம், சிலருக்கு தள்ளி போகலாம், சிலருக்கு அமையாமலேயே இருக்கலாம். நிச்சயமாக இதற்கு காரணம் உண்டு. அது என்ன?
இயற்கையின் நீதியும் குடும்பத்தில் பெற்றோர்களின் தீர்க்கப்படாத கர்மா என்ற வினைப்பதிவுகளும் குறிப்பிட்ட அந்த ஆண் பெண் ஆகியோருடைய வாழ்க்கைச் சூழலும் அவர்களுடைய எண்ண மன ஓட்டமும் ஆகும். இவை ஒரு தடையாக இருக்கிறது எனலாம். ஆனால் இதை ஆராய்ந்து தீர்த்திடவும் இயற்கையே வழியும் தருகிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. இன்னும் விளக்கமாகவே ஆராய்ந்தால் திருமணம் என்ற ஆணுக்கும் பெண்ணுக்குமான ஒரு பந்தம் அவரவர்களுடைய கர்மா என்ற வினைகளின் அடிப்படையிலேயே அமைகிறது. இதுவே இயற்கையின் செயல் விளைவு தத்துவமாகும்.
மிகச்சரியான பொருத்தமான நிறை குறைகளை சமன் செய்வதான இணைப்பு ஆண் பெண் இவர்களுக்குள்ளாகவும் பெற்றோர்கள் மூலமாகவும் அவர்களைச் சார்ந்த பிற மனிதர்கள் மூலமாகவும் அமைத்துத் தருகிறது. தன்னுடைய நீதியை நிறைவேற்ற இயற்கை இவர்களை கருவியாக பயன்படுத்திக் கொள்கிறது என்பதே உண்மையாகும். இதனால் குறிப்பிட்ட இந்த ஆணை பெண்ணை நானே தேர்ந்தெடுத்தேன் என்பது பொய்யாகிறது. அங்கே உங்களை கருவியாக வைத்துக்கொண்டு இயற்கையே இதை நிகழ்த்தியது என்பது வேதாத்திரி மகரிஷியின் உண்மை தத்துவ விளக்கமாகும். இது இயற்கை திட்டமே.
முக்கியமாக இந்த ஆணும் பெண்ணும் இணைந்து வாழ்நாளில் ஒருவருக்கொருவர் தங்கள் வினைப்பதிவுகளை தீர்த்துக் கொள்க என்ற வகையில்தான் அமைகிறது. அனுபவம் உள்ளவர் தனக்கு எதிரான ஒருவராகவே எதிரியாகவே கூட வாழ்க்கை துணையை கருதும் அளவில் அமைந்திருக்கும் என்பதே உண்மை. இங்கேதான் நாம் தவறிழைக்கிறோம். ஆணும் பெண்ணும் திருமணமானால் இல்ல அறமாகிறது. இங்கே பொறுமை, விட்டுக் கொடுத்தல், தியாகம் என்ற உயர் பண்புகளை கடைபிடிக்காமல் அதை சிக்கலாக்கிக் கொள்கிறோம். இந்த விழிப்புணர்வோடு வாழ்க்கைத் துணை நலம் கண்டால் சிறப்பு.
ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி 14ஆம் நாள் ஆகஸ்ட் 30ஆம் தேதி வாழ்க்கை துணை நலன் தரும் வகையில் மனைவி நல்ல வேட்பு விழா என்று வேதாத்திரி மகரிஷி அமைத்திருக்கிறார். இந்த நாள் அவரின் மனைவியாகிய அன்னை லோகாம்பாள் அவர்களின் பிறந்த நாளாகும். அது ஏன் மனைவிக்கு மட்டும் சிறப்பு என்று கேட்கும் பொழுது, மனைவிதான் இல்லறத்தின் வளர்ச்சியை தருபவராகவும் குடும்பத்தின் சந்ததி நிறைவையும் உலகின் அடுத்த தலைமுறைகளையும் ஏற்படுத்துகிறார். கணவனுக்கு தன் வாழ்நாள் முழுவதும் உறுதுணையாக மனைவி அமைகிறாள் என்பது உண்மைதானே? வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.